Welcome to Athiyan Institute. Paper 1 ஆசிரியர் நியமன தேர்வு, அதாவது SGT exam படிக்கிறவங்க கவனிங்க. ஸோ நிறைய ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, மொத்த அப்ளிகேஷன் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க, ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமான விஷயம், சரிங்களா? ரைட். ஸோ இந்த வீடியோவில் நான் முழுசாக சொல்கிறத நல்லா கவனிச்சுட்டு உங்களோட ப்ரிப்பரேஷன் இப்போ வர ஸ்டார்ட் பண்ணலைனாலும் பரவாயில்ல, இப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களால் கண்டிப்பாக இதில் வேலைக்கு போக முடியும், சரிங்களா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ வர எஸ்ஜிடிக்கு மொத்த அப்ளிகேஷன் 26,506, அதாவது 26,506 வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அஃபீஷியலாகவே சொல்லிட்டாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, ஸோ இவ்வளோ தான் அப்ளிகேஷன். நாங்கள் கூட ரொம்ப எதிர்பார்த்தோம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும்னு, ஆனால் பரவாயில்லைங்க, ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுக்கே தெரியும் இதில் எத்தனை பேர் படிப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எத்தனை பேர் படிப்பாங்க? 10,000 பேர் தாங்க உண்மையிலே படிப்பாங்க. 10,000 தான் உண்மையிலே படிப்பாங்க. உண்மையிலேனா என்ன அர்த்தம் அப்படின்னா, வேலைக்கே போகாமல் ஃப்ரீயாக உட்காந்து ரிலாக்ஸாக படிச்சுக்கிட்டு இருக்கோங்க, போஸ்டிங் போகணும்னு படிக்கிறவங்கன்னு சொல்கிறேன். மிச்சம் 16,000 பேர் ஒரு வேலைக்கு போயிட்டு அவசர அவசரமாக ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரமாக சும்மா படித்தவங்க. சில பேர் இதில் அப்ளை பண்ணிவிட்டு படிக்காமல் எக்ஸாம் மட்டும் எழுதிக்கலான்னு இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இதன்படியே பார்ப்போமே, இந்த 26,506ல் 1768 போஸ்டிங்னு இப்போ சொல்லியிருக்காங்க. நல்லா சொல்கிறேன், இப்போ சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்டிங் படி பார்த்தா 15 பேர் அப்ளை பண்ண 15 பேரில் ஒரு ஆளுக்கு போஸ்டிங் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ இது ரெண்டுக்கும் ப்ராபபிலிட்டி பார்த்தா ஓகே. ஸோ இது ப்ராபபிலிட்டியே பார்க்கக்கூடாது, தப்பு. ஏன் அப்படின்னா எவ்வளோதான் 10,000 பேரில் 1768 பேர், அதாவது ரவுண்டடானா 2000 5ல் ஒருத்தருக்கு போஸ்டிங், படிக்க போகிற 5 பேரில் ஒருத்தருக்கு போஸ்டிங். இந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸாம்லையும் கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் வாய்ப்பு கிடையாது. நல்லா தெரியும், டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்குலாம் நல்லா தெரியும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். இப்படி ஒரு போஸ்டிங் வாழ்க்கையில் கிடைக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 1768ன்றது கண்டிப்பாக இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சு 2500 போஸ்டிங் போடணும். இப்போ போட போகிறது 2500 போஸ்டிங். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு மொத ஒரு 1768 பேருக்கே போடுறான்னு வச்சுக்கோங்களேன் முதல் கட்ட கவுன்சிலிங்கில். அடுத்து ரிமைனிங் இருக்கவங்கள செகண்ட் கவுன்சிலிங்கில் கூப்பிடணும். இல்லை அப்படின்னா இதவே 2500 மாற்றி மொத்தமாகவே ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே 2500 பேர் கூப்பிடணும். அவ்வளோ போஸ்டிங் இப்போ போட போகிறாங்க. அதான் உண்மை. மினிமம் 2000 2500 வரை வரணும். உங்களுக்கு தெரியும் 5000 போஸ்டிங் வரை இருக்குன்றது இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு நோட்டீஸில், புரியுங்களா? பேப்பர் நியூஸில் போட்டிருந்தாங்க 5000 போஸ்டிங் வரை கூட இருக்குன்னு. இது எல்லாமே பேப்பர் 1க்கு, ஓகேவா? ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காது. அப்போ நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, வேலைக்கு போகிறவங்க தயவு செஞ்சு வேலையை விட்டுருங்க.
வேலையை கூட பாருங்கள், முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. அப்படி வேலைக்கு போகிறவங்க அப்படி ஸ்டாப் பண்ணிட்டு படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இந்த போஸ்டிங் போக முடியும். சார் நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்றவங்க தப்பித்தவறி கூட உங்களோட டயத்தை ஒரு நிமிஷத்துக்கு கூட வேஸ்ட் பண்ணாமல் ஒழுங்காக படிங்க. தூங்குறதை தவிர சாப்பிட்றத தவிர மிச்ச நேரம் எல்லாமே படிக்கணும். அப்படி படித்தா போஸ்டிங் போக முடியுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறீங்க, எங்களுக்கே நிறைய பேர் இப்போ ரெகுலராக படிக்கிறீங்க வர்றீங்க. ஸோ அதுலேயே நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. அசால்ட்டாக அவ்வளோ அசால்ட்டாக இருந்தீங்க. இப்போ இந்த அப்ளிகேஷனை பார்த்ததுக்கப்புறமாவது கொஞ்சம் உங்களோட ப்ரிப்பரேஷனை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னு பார்த்தா நமக்கு ஜூன் 23 எக்ஸாம். ஸோ இந்த டேட் மாறுமா சார்னா மாறாது. அப்படி பார்த்தா ஜூனில் ஒரு 23 டேஸ், மேலே ஒரு 31. இப்போ ஏப்ரலில் இன்றைக்கி ஒரு 2 டேஸ் போயிடுச்சா? ஓகே, ஒரு 20, அங்கிட்டு 4 28ன்னு வச்சுக்கிறேன். ரைட். ஸோ அப்படி பார்த்தா 4 12க்கு 2 மிச்சம் 1, 3 6 8, 82 நாள். ஸோ 80 டேஸ், 80 நாட்கள் இருக்குது. தாராளமாக படித்து போக முடியும். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றவங்க நீங்கள் மொத்தத்தில் ஒரு நாளைக்கு மினிமம் 12 ஹார்ஸ், 12 மணி நேரம், அதிகபட்சம் 15 மணி நேரம் வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியே கூட போய் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்படி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக போக முடியும். எப்படி படிக்கணும், என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, எதெல்லாம் முக்கியம் அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸை சொல்லிட்டோம். ஸோ அந்த வீடியோஸை பாருங்கள். டெஸ்ட் மேட்சுக்கான ஷெடியூல் கூட கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஷெடியூல் தான் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் படி உங்களுக்கு கொடுத்துருப்போம். அந்த ஷெடியூலை கூட ஃபாலோ பண்ணி படிங்க. ஏற்கனவே கொடுத்துருக்கோம் இல்லையா? அந்த ஷெடியூல் வந்து இப்போ இருக்க நாட்களுக்குள்ளே சுருக்கி நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி பாடிங்க. ஓகேவா? ஸோ நம்ம பிப்ரவரி 14லேயே கொடுத்துருந்தோம். ரைட். ஸோ இப்போ புதுசாக ஏப்ரல் 8லேருந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். சரிங்களா? ஸோ அதில் ஒரு ஷெட்யூல் கொடுப்போம், அதன்படியே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேவா? இது கூட அவசரமாக போகிற ஷெட்யூல், ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, அதுக்காக கொடுக்க போகிறேன். பட் இருந்தாலும் ஆல்ரெடி படிக்கிறவங்க நீங்கள் அந்த ஷெட்யூலை ஃபாலோ பண்ணி ப்ரிப்பேர் பண்ண பாருங்கள். பழையபடி முதல்ல இருந்து ஆரம்பிக்காதீங்க. படித்ததெல்லாம் மறந்துக்கிட்டே தான் இருக்க மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? இப்போ முக்கியமாக நான் எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கே தெரியும், ஆன்லைன்லேயும் சரி ஓவராலாகவே தமிழ்நாட்டில் நம்ம இன்ஸ்டியூட் வந்து எவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு தெரியும். எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, போன தடவை நம்மகிட்ட டெட்டில் படித்தவங்க பாஸ் பண்ணாங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை வச்சு தான் நாங்கள் அனலைஸ் பண்ணி சொல்கிறோம். ஓகேங்களா? ஓவராலாக தமிழ்நாட்டில் நம்மகிட்ட படிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. சரிங்களா? நம்ம டீச்சர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் சொல்கிறேன். அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு 5000 பேர் தாங்க ரொம்ப காம்படிட்டராக இருக்காங்க. 5000 மொத்தத்துலேயே நான் சொல்லணும்னா ஒரு 5000 பேர் தாங்க எனக்கு தெரிஞ்சு, 5000 பேர் தாங்க காம்படிட்டர். உங்களுக்கு கண்டிப்பாக 5000 பேர் தான் ரொம்ப டஃப் கொடுப்பாங்க. அந்த 5000 பேரில் நீங்கள் ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா போஸ்டிங் 5000 பேருக்குமே வாய்ப்பு இருக்குது. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த எக்ஸாம் டைமில் ஒரு ஃபேர்னஸ்னால தப்பு பண்ணுறது அங்கே கட் ஆஃப் போகும், எல்லாமே போகும். ஸோ அதை யார் பண்ணாமல் தப்பிக்கிறாங்களோ 5000 பேரில் அவங்க தான் அந்த 2000த்துக்குள்ளே வருவாங்க. மிச்சம் 3000 பேரும் கேர்லெஸ் மிஸ்டேக்கில் விடுறவங்க. ஆனால் 5000 பேருமே காம்படிட்டராக இருப்பாங்க. அன்னைக்கு நாள் நமக்கு நல்ல நாளாக இருக்கும் பட்சத்தில் அந்த 5000த்தில் நம்ம 2000 பேருக்குள்ளே வருவோம். ஓகேங்களா? மிச்சம் எல்லாருமே 5000 பேருக்குள்ளே தான் இருப்பீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், நாட்கள் இருக்குது, அந்த நாட்களை யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெள்ளனா எந்திரிங்க, மார்னிங்கில் கொஞ்சம் வேகமாக எந்திரிங்க, ரைட்லா? தூங்குற நேரத்தை 5 மணி நேரம் கூட தூங்குங்க. 2 மாதம்தான் எக்ஸாம் எழுதிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்ம வாட்டில் நிம்மதியாக தூங்கலாம். ஓகேவா? நம்மளை யாரும் கேட்க போகிறதில்ல. போஸ்டிங்கை வாங்கிட்டு நம்ம வாட்டில் தூங்கலாம். அது வரைக்கும் தூக்கம்ன்றதை மறந்துடுங்க. 5 மணி நேரம் மட்டும் படிங்க. அதுக்காக ஸ்ட்ரெஸ் ஆயிடாதீங்க. தூங்குங்க, ரிலாக்ஸாக தூங்குங்க. 5-6 மணி நேரம் தூங்குங்க. அதுக்கப்புறம் படிங்க. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், வீட்டில் சொல்லுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நான் படிக்கணும், என்னை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு தனியான ஒரு இடத்த தேடி போய் கூட படிங்க. வீட்டில் கூட இருக்காதீங்க, வெளியில் போய் படிக்க பாருங்கள். இல்லை வீட்டிலேயே இருந்தாலும் ப்ரைவேட்டாக தனியாக இருந்து படிக்கிறதுக்கு பாருங்கள். சரிங்களா? ஸோ இப்படி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக போஸ்டிங் போக முடியும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், டைம் இருக்குங்க. இப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ணால் கூட உங்களால் அந்த போஸ்டிங் அடிக்க முடியும். இன்னும் எக்ஸ்ட்ராவே போஸ்டிங் வந்து உங்களுக்கு அடுத்த அகாடமிக்லேயும் வரும். ஸோ நீங்கள் தான் அடுத்த காம்படிட்டராக இருக்க போகிறீங்க. ஸோ அதனால் படிக்கிறது வேஸ்ட்டாக ஆக போகிறதில்ல. நல்லபடியாக படிங்க. நல்லபடியாக முழு மூச்சாக இன்னில இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ண பாருங்கள். எல்லோரும் நல்லபடியாக படித்து இந்த தடவை போஸ்டிங் போகணும். கண்டிப்பாக நம்ம இதில் ரிசல்ட்டு ஒரு 1000க்கு மேலே எதிர்பார்க்குறோம். 1000 மெம்பர்ஸ்க்கு மேலே கண்டிப்பாக போஸ்டிங் போக போகிறீங்க. நம்ம சார்பாக, Athiyan Institute சார்பாக நல்லபடியாக படிங்க. உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணுறோம். ப்ரீவியஸ் இயர் டெட் கொஸ்டின் எல்லாத்தையுமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த எக்ஸாமில் உங்களுக்கு போஸ்டிங் போக வச்சே ஆகணும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்க போகிறோம். கொஷின் தமிழ் எல்லா சப்ஜெக்ட்டுமே கொஷினாகவே எடுத்து அந்த கொஷினை ஃபுல்லாகவே கொடுக்க போகிறோம். அதே மாதிரி மேக்ஸ் எக்ஸ்ப்ளனேஷனோட வீடியோ கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி instagram சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் கொடுக்குன்னு டிஸ்கிரிப்ஷனில். ஏன்னா instagramல சில இண்டிவிஜுவல் கொஷின்ஸாக தனியாக கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக அப்டேட் பண்ணுறேன். ரெகுலராக நீங்களும் ஃபாலோ பண்ணி நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.